அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் முஃமினீன். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் உலமா வரசத்துல் அம்பியா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர்ப்போமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அவனது தீனை படிப்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் நம்முடைய எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து தருவானாக. நம்முடைய நேரங்கள், காலங்கள், அல்லாஹ் கொடுத்த பார்வைகள், கேள்விகள், அதிகப்படியான நேரங்கள் அது நம்முடைய தவறான வழியிலே போகக்கூடியதாக பார்க்கிறோம். பார்க்கக்கூடிய செயலும் கேட்கக்கூடிய செயலும் உலகத்தில் நாமெல்லாம் ஏராளமான நேரங்களை காலங்களை என்ன செய்கிறோம், நம்ம பிரயோஜனம் இல்லாத பார்வைகளாக கேள்விகளாக அதை பயனுள்ளதாக நன்மை கிடைக்கக்கூடிய பார்வையாக ஆக்க வேண்டும். அதை பற்றி தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் நம்ம தலைப்பு பார்க்க போகிறோம். நமக்கு அல்லாஹ் இடத்துல பார்த்தாலே போதும் நன்மை தரக்கூடிய செயல்கள் என்னென்ன இருக்குது என்று இந்த தலைப்பை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையெல்லாம் அறிந்து கடைசி வரையிலையும் இந்த வீடியோவை அனைவரும் பார்த்து எல்லோருக்கும் அந்த நன்மைகளை சேர் செஞ்சு அனைவர்களும் அதை அறிந்து நம்முடைய பார்வைகள் ஹராமல் பக்கம் போகாமல், நம்முடைய கேள்விகள் ஹராம் பக்கம் போகாமல், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட யாராலும் தர முடியாத மிக அற்புதமான பார்வைகள், மிக அற்புதமான கேள்விகள், அவனுக்கு பிடித்த முறையிலே, அவனுக்கு நன்மை, அவனுக்கு திருப்திகரமான முறையிலே, நமக்கும் பயனுள்ள முறையிலே அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமது முன்னோர்கள், நபிமார்கள், வலிமார்கள், நமது பெற்றோர்கள் எல்லாம் அது எப்படியான நேரங்களை குர்ஆன் ஓதுவதில், நல்ல விஷயம் கேட்பதில் இருக்கக்கூடியவர்களாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தோம். ஆனால் இந்த காலகட்டத்திலே அதிகமான பார்வைகள் அதை வீணான முறையிலே கழிப்பதை பார்க்கிறோம்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சும்மா நம்ம பார்த்தாலே போதும் நன்மை தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் அறிந்து நன்மை தரக்கூடியதாக நீங்கள் அந்த பார்வைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது அந்நதுரு இலா முஸ்ஹஃபி, குர்ஆனை நம்ம பார்த்தாலே போதும் அல்லாஹ் நன்மை தரக்கூடியவனாக இருக்கிறான். பழைய காலங்களில் குர்ஆன் அதிகமான ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அறிந்து குர்ஆன் படித்து தெரிந்து ஓதுவாங்க. நீ ஓத தெரியாதவங்க குர்ஆனை எடுத்து அப்படியே எழுத்த பார்த்து விட்டு அப்படியே முகத்தில் முத்தம் வைத்து குர்ஆனை வைத்து விடுவார்கள். வருவாங்க, ஓது செய்வாங்க. நேரடியாக குர்ஆன் வைக்கப்பட்ட இடத்துலேருந்து குர்ஆன்களை எடுத்து அதை அப்படியே பார்த்து விட்டு மணத்து முத்தி அந்த இடத்துல வைப்பாங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்துருக்குறோம். இது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. குர்ஆனை நம்ம என்ன செய்யணும், ஓத தெரியலனாலும் அதை நம்ம இருக்கக்கூடிய இடங்களில் அதை எடுத்து அதை என்ன செய்யணும், நம்ம அதை பார்த்து விட்டு நம்ம வைக்கணும். அப்போ ஓத தெரியாதவங்களாக இருந்தாலும் நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. அது மாதிரி அந்நதுரு இலா காபா, காபாவை பார்த்து கொண்டிருப்பதே ஒரு நன்மையான விஷயமா இருக்கிறது. காபா ஒருத்தர் உம்ராக்கு போகிறாரு, ஹஜ்ஜுக்கு போகிறாரு, அந்த நேரம் புனிதமான நேரம். அப்போ அந்த பார்வை, அந்த கேள்வி, அல்லாஹ் கொடுத்த கேள்வி பார்வையெல்லாம் புனிதமான நேரம். அப்போ அந்த முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வை அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் துவாவை கபூலியத்தான் நேரமாக இருக்குது, துவா கபூல் செய்யக்கூடிய நேரமாக இருக்குது. அதை வந்து பார்த்துட்டே இருப்பது. அந்த பார்த்துட்டே இருக்கும்போது நம்முடைய அந்த பார்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையாக எழுதுகின்றான். அந்த பார்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரு நமக்கு பொருத்தமான பிடித்தமான பார்வையாக இருக்கிறது. இப்போ கூட நம்ம பார்க்கோம், லைவில் கூட பார்க்கலாம். காபத்துல்லாவில் இப்போ தவாஃப் செய்துட்டு இருப்பாங்க, தொழுது நடந்துகிட்ருக்கும், உம்ரா செஞ்சிட்ருப்பாங்க, ஹஜ்ருல் அஸ்வது கல்லை முத்தமிட்டு இருப்பாங்க, மக்காம் இப்ராஹிமை அப்படியே பக்கத்துலேருந்து தொழுதுட்டு இருப்பாங்க, சஃபா மர்வாவில் என்ன செய்வாங்க, தொங்கோட்டம் ஓடிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் லைவ்லேயே பார்க்கலாம். அப்புறம் நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம வந்து சோசியல் மீடியாக்களில் நம்ம என்ன செய்யலாம், அதை லைவில் போட்டு பார்க்கலாம். அது நன்மையான விஷயமா இருக்குது. இப்படி அந்த பார்வைகள், கேள்விகள் என்ன செய்ய வேண்டும், நன்மை தரக்கூடிய பார்வையாக நம்ம ஆக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் நம்மெல்லாம் அறிந்து ஆக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. அடுத்தது நதுரு இலா வாலிதைன், பெற்றோர்களை பார்ப்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்குது. இன்னும் சொல்லுவாங்க, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நன்மை கூட அதில் இருக்குது என்று கூட நமது முன்னோர்கள் எழுதி பதித்து வைத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நம்முடைய தாய் தந்தையர்களை முஹப்பத்தா நேசமாக இதெல்லாம் வந்து பிரியமாக பார்க்குவது, நேசமாக பார்ப்பது, அவங்கள வந்து நல்ல ஒரு அன்பால் பண்பால் பாசமாக நேசத்துக்குரியவங்களாக அல்லாஹ் இடத்துல நன்மை இருக்குது, நமது பார்வைக்கு நன்மை இருக்குது. பெற்றோர்களை கவனித்தா அவங்கள வந்து நம்ம வந்து ஹிதுமத்து செஞ்சால் அவங்களுக்கு பணிவிடை செய்தால் அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எனவே நம்ம அவங்கள பார்த்து என்ன செய்வோம், பார்த்து விட்டு முகப்பத்தாக சிரிப்போம், முகப்பத்தாக பேசுவோம். இது ஹஜ்ஜுக்கும் ஒரு உம்ராக்கும் கூலி கிடைக்கக்கூடியதாக இருக்குது என்று சொல்லி நினைத்து நமது தாய்மார்களை அப்படி அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அவங்கள பார்ப்பது. அப்போ ஒரு தடவை ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மியத்து மர்ரா 100 தடவை பார்த்தாலுமா அது நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அல் மிஅத்து அல் மருத்தில் 1000 தடவை பார்த்தாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும், நன்மை கிடைக்கக்கூடியதாக, நன்மை கிடைக்கும் விஷயமா இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பார்ப்பது, பெற்றோர்களை பார்த்து புன்புரு பூப்பது, அவங்களுக்கு ஹிதுமது செய்வது, அவங்களை பார்த்திருப்பதே நன்மையாக இருக்குது என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே போன்று அந்நதுரு உலமாக்களை ஹஜரத்துகளை நம்ம பார்ப்பது, அதுவும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பார்த்தாலே நன்மை கிடைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அல் உலமாவு வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கின்றார்கள். நபிமார்களுக்கு எந்த சொத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு செல்லவில்லை, நபிமார் விட்டு செல்லவில்லை. மாறாக உலமாக்களை தான் அந்த கல்வி ஞானத்தை தான் நபிமார்கள் அனந்த சொத்தாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த கல்வியை தான் உலமாக்கள் கற்றுக்கொண்டு மக்களுக்கு நல்லது கெட்டதுகளை எடுத்து நல்லவைகளை சொல்லி கெட்டவைகளை தடுக்கக்கூடிய அந்த செயல்களை உலமாக்கள் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த காரணத்தினால அது உலமாவும் வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் என்பது நம்ம இப்போ நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கின்றார்கள். எனவே அவங்கள பார்ப்பது, முகப்பத்தா பேசுவது, அன்போடு அவங்களிடத்தில் பேசுவது, அன்போடு அவங்களிடத்தில் உதவி செய்வது, இப்படியெல்லாம் உலமாக்களை கண்ணியப்படுத்துவது, உலமாக்களை பார்ப்பது, உலமாக்களை அருகாமல் உட்காருவது, உலமாக்களுக்கு சென்று சந்தேகங்களை கேட்டு கல்விகளை கற்றுக்கொள்வது, இதுவும் மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் அறிந்து பிற மக்களுக்கு நீங்கள் எல்லாம் செயல்களை செய்து எல்லோரும் அந்த அவங்களுடைய பார்வைகளை நல்ல பார்த்தாலே ஒரு நன்மை இருக்குது என்ற விஷயங்களை அறிந்து நன்மை செய்யக்கூடியவங்களாக நம்முடைய முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர்களும் மாற வேண்டும், உணர வேண்டும். அதே போன்று அந்நதுரு ஜம்ஜம், ஜம்ஜம் நீரை பார்த்தாலும் நன்மை இருக்கிறது. ஜம்ஜம் நீர் குடிக்கின்ற பொழுது நிய்யத்துகளை செஞ்சு குடித்தோம் என்று சொன்னால் அது என்ன நிய்யத்தை செய்கிறோமோ அந்த துவா அல்லாஹ் கபூலாக்கப்படுகிறான் என்று உலமா பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்போ அதை ஜம்ஜம் நீரை பார்ப்பது, குடிப்பதும் குடிக்கக்கூடிய நேரத்தை நம்ம துவா கபூலாகும், பார்த்தாலே நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலாவுக்கு மிகவும் சந்தோஷத்தை ஊட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது என்னவென்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியினுடைய முகத்தை அன்பாக பார்ப்பது, மனைவி தன்னுடைய கணவனுடைய முகத்தை பாசமாக பார்ப்பது, நேசமாக அவங்களுடைய லவ் செய்யக்கூடிய நிலையிலே நல்ல ஒரு முகப்பத்தான முறையிலே, சந்தோஷமான முறையிலே, பிரியமான முறையிலே கணவன் மனைவி அவங்க அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொள்வது. அது மாதிரி உணவுகளை கணவன் மனைவிக்கு ஊட்டுவதும் மனைவி கணவனுக்கு ஊட்டுவதும் அது ஒரு அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்குது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய மனைவியாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு இந்த சுன்னத்தான உணவை ஊட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொன்னாங்க அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கணவன் மனைவிக்கு ஊட்டுவதும் மனைவி கணவனுக்கு ஊட்டுவதும் அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் அளிக்கிறது. பார்த்தாலும் நன்மை, உணவு ஊட்டினாலும் நன்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ நன்மைகளை வைத்திருக்கிறான். நம்ம குடும்பத்திலே கணவன் மனைவி மத்தியிலே முகப்பத்தாக நேசமாக அவங்களை பார்ப்பது, பேசுவது அல்லாஹ்வுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி கோவப்படுவது, அவங்களை தலாக்கிடுவதெல்லாம் அரிசி நடுங்கிறது என்று கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அந்தளவுக்கு கோபம் அடைந்தால் அல்லாஹ் கோபம் அடைகின்றான். அல்லாஹ் அந்த அளவுக்கு நம்ம பிரியமான முறையிலே குடும்பத்திலே நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்தளவுக்கு அல்லாஹுடைய பிரியமும் நேசமும் அல்லாஹுடைய முகபத்தும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் இறங்குகிறது. அல்லாஹ் சந்தோஷமடைந்தால் நம்முடைய குடும்பம் சந்தோஷமடையும். அப்படிப்பட்ட நாம் எல்லாம் அறிந்து பார்வைகளை கேள்விகளை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே நம்முடைய எல்லா வாழ்க்கையும் நடப்பதற்கு வல்லோன் அல்லாஹ் நாம் எல்லாம் அறிந்து இது எல்லோருக்கும் ஷேர் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நிறைய பேர்கள் ஃபோன் செய்து துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுடைய எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. அதே போன்று நம்முடைய மஹல்லாவாசிகள் எல்லோரும் சந்தோஷமான முறையில் இருப்பதற்கும், எல்லோரும் ஐவேளை தொழுவதற்கும், அல்லாஹுக்கு பிடித்தமான முறையில் நடப்பதற்கும் நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி ரஹமத்தாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.